உலகத்தை மின்சாரத்தில் ஒளிர வைத்த மனிதன். ஆனால் தன் வாழ்க்கையின் கடைசி நாட்களை ஒரு சிறிய ஹோட்டல் அறையில் தனிமையில் முடித்தான். அவன் பெயர் NikolaTesla. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்த டெஸ்லா மாறுநிலை மின்சாரம், AlternatingCurrent, உலகம் முழுவதும் மின்சாரம் பரவ காரணமானார். தாமஸ் எடிசனுடன் ஏற்பட்ட வார் ஆஃப் கரண்ட்ஸ் போட்டியில் டெஸ்லாவின் தொழில்நுட்பமே வெற்றி பெற்றது. இண்டக்ஷன் மோட்டார், TeslaCoil மற்றும் ரேடியோ தொடர்பான அடிப்படை கண்டுபிடிப்புகள் அனைத்தும் அவன் சிந்தனையிலிருந்து வந்தவை. ஆனால் பணம், புகழ் எதையும் கையில் வைத்துக் கொள்ளாதவன் அறிவியலுக்காக மட்டுமே வாழ்ந்தான். இன்று உலகம் ஒளிர்கிறது. ஆனால் அந்த ஒளியின் பின்னால் இருந்த மேதை வரலாற்றில் மறக்கப்பட்டான். அதுதான் நிக்கோலா டெஸ்லாவின் உண்மை வாழ்க்கை. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.